ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் ஒரு கப்பு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க. அதாவது 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கிறேன். இதை நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 4 தடவையாவது நம்ம கைகளை வச்சு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம தண்ணியை வடித்து எடுக்கணுங்க. இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா செய்யும் பொழுது அதில் இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா பிசைஞ்சு நம்ம அலசி எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே போயிடும்.
திருப்பி சொல்லுமா.
கிட்டத்தட்ட ஒரு 4 தடவை இல்லை 5 தடவை கூட நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி கிடைக்கலன்னா ரேஷன் பச்சரிசியில் கூட நம்ம இந்த ரெசிபியை செய்யலாம். இப்போ இந்த மாதிரி கழுவிட்டு மறுபடியும் ஒரு 4 தடவை நான் கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 4-5 தடவை நல்லா அரிசியை கழுவிட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு மாற்றி வச்சுருக்கேங்க. இந்த வலக்கரண்டி இருந்ததுன்னா அதில் மாற்றி விட்டுடுங்க, தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். எந்த கப்பில் நம்ம புழுங்கல் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கணுங்க. நான் வறுக்காத பச்சை வேர்க்கடலை அரை கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் பாதி நம்ம வேர்க்கடலை சேர்க்கணும். சப்போஸ் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வறுக்காத வேர்க்கடலை எடுத்துருக்கிறதுனால இதை நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நாம் எடுத்து வச்ச இந்த வேர்க்கடலை அதை நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். அரிசி தண்ணி வடியறதுக்குள்ளே நாம் இதை வறுத்து எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1.5 நிமிஷமாக நான் வறுத்துட்ருக்குறேங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. அந்த சூட்லேயே ஒரு 10 செகண்ட் நம்ம பெரட்டி விட்டோம்னா கரிஞ்சு போகாமல் நல்லா ஒன்று போல் வறுபட்டு வந்துடும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுடுங்க. வேர்க்கடலை வறுத்த அந்த பேனையே மறுபடியும் நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. அரிசி இப்போ நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. அதை நான் பேனில் சேர்த்துக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் நாம் வறுக்க வேண்டியிருக்கும். ஏன் நீங்கள் இந்த மாதிரி கழுவிட்டு வறுத்து தான் செய்யணுமா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. வறுத்து தான் செய்யணுன்றது கட்டாயம் இல்லைங்க. ஊற வச்சு கூட செய்யலாம். நல்லா ஹாட் வாட்டர் போட்டு ஒரு 1 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு கூட நாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அரைக்கலாம். நான் உடனே வந்து அப்படியே செய்யறதுனால நான் கழுவி தண்ணியை வடிவிட்டு வறுத்துக்கிறேன். ஆனால் இப்படி செய்யும்பொழுது டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஈரப்பதம்லாம் நல்லா வற்றிட்டு அரிசி பாருங்கள் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷமாக நான் வறுத்துட்ருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வழக்கம் போல் அந்த சூட்லேயே ஒரு 10 செகண்ட் நம்ம வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு இதுவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடு ஆறணும். நாம் வறுத்து வச்ச அரிசி நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த அரிசி கூடவே காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு. இதை எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளவு நைஸாக அரைக்கணும். தண்ணி சேர்க்காம தான் நம்ம அரைக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ரொம்ப கொரகொரப்பாக இருந்தால் நீங்கள் சலிச்சிக்கலாம். இந்த பதத்தில் இருந்தால் நம்ம சலிக்க வேண்டாம். இதை அப்படியே நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரிசி பொரி அரைச்ச அந்த ஜார்லேயே நம்ம வறுத்து வச்ச இந்த வேர்க்கடலையும் மாற்றி விட்டு அரைச்சிக்கலாம். இதுலேயும் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சம் இதை கொரகொரப்பாக தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். வேர்க்கடலையை இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று சரியாக அரைப்படாமல் கூட இருக்கும். அந்த பதத்தில் தான் நமக்கு வேணும். இதையும் நம்ம அரிசி பொரி மாவோட கலந்துக்கலாம். இது கூடவே சேர்க்கறதுக்காக நான் 1/2 கப்பு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம 1 கப்பு அரிசி எடுத்திருந்தோம், அதனால் 1/2 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் நான் வெள்ளை எள்ளு சேர்க்குறேங்க. வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக நான் சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதில் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வரமிளகாய் ஏற்கனவே போட்டு அரைச்சிட்டோம். அந்த காரமே போதுமானது. சப்போஸ் உங்களுக்கு கூடுதலாக காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா நீங்கள் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வேர்க்கடலைக்கு பதில் கடலைப்பருப்பு ஊற வச்சு கூட கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். அது மாதிரி செய்யும் பொழுதும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வேர்க்கடலை சேர்த்து செய்கிறோம், இந்த டேஸ்ட்டு அதை விட இன்னும் அருமையாகவே இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கெட்டியான பதத்தில் பிசைஞ்சுக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி சின்னதாக ரவுண்ட் பண்ணிக்கலாம், உருண்டை மாதிரி. சைஸ் இவ்வளோ தான் எடுக்கணுன்றதில் உங்கள் விருப்பம் தான், சின்னதாகவும் செய்யலாம் பெருசாகவும் செய்யலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே இந்த உள்ளங்கையில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே ஓரம்லாம் தட்டி விட்டுருங்க இந்த மாதிரி. இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நாம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடை ஷேப்பில் நான் பண்ணியிருக்கேங்க. இந்த ஓரங்களில் கொஞ்சம் கிராக் வரா மாதிரி இருக்கும், அதெல்லாம் அழுத்தி பிடிச்சி பண்ணிட்டா கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் மெலிஸ் மெலிசாகவே நம்ம தட்டிட்டோம்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அடுத்து இதை ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்காக நம்ம வறுக்கிறதுக்கு பயன்படுத்தின அந்த பேனையே சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதும் மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம இதில் சேர்த்து விட்டுக்கலாம். எத்தனை பீஸ் நீங்கள் எண்ணெயில் சேர்க்க முடியுமோ அத்தனை பீஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
மிதமான தீயில வச்சுட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ணும் பொழுது நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ எண்ணெயில் நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 பீஸ் நான் போட்டிருக்கேன். ஒரு 10-15 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விடலாம். எண்ணெயில் போட்டு ஒரு 10-15 செகண்ட் இப்போ ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா தான் நாம் எடுக்கணும். இது பொரியறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சுங்க. இந்த கோல்டன் கலர் நமக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கக்கூடிய மாவும் நல்லா வெந்து கிடைக்கும். நான் மிதமான தீயில வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷமாக நான் பெரட்டி விட்டுட்ருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் பெரட்டி பெரட்டி காமிச்சிட்ருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வலக்கரண்டிக்கு மாற்றிக்கலாம் எண்ணெய் வடியறதுக்காக. நார்மலாக நம்ம வடை செய்கிறதா இருந்தால் கடலைப்பருப்பை ஊற வச்சு அரைச்சி செய்வோங்க. ஆனால் இந்த மாதிரி ரேஷன் புழுங்கல் அரிசியில் செஞ்சு சாப்பிடும் பொழுது டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம வேர்க்கடலை வேறு சேர்த்துருக்கோம், டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம். அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா வடியட்டும். வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லாவே வடிஞ்சிச்சுங்க. நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நான் போடும்போது அந்த சத்தத்திலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு. இதே மாதிரி தான் மீதம் இருக்கக்கூடிய மாவையும் நான் தட்டி சுட்டு எடுக்க போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசியும் வேர்க்கடலையும் வச்சு அருமையான ஸ்நாக்ஸ் நாம் தயார் பண்ணிட்டோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இது சைடிஷ் இல்லாமலே நம்ம சாப்பிட முடியும். ஆனால் சைடிஷ்ஷாக நம்ம கெச்சப் வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா சட்னி சாம்பார் இந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் இதில் வெங்காயம் சேர்க்கலைங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேருந்து நான் ஒன்று எடுத்து உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பட்டுன்னு உடையுது. உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நம்ம மசால் வடைலாம் செய்வோம் பருப்பில், அதே மெத்தடில் நம்ம செஞ்சுருக்கோம். அரிசியை வச்சு நாம் செஞ்சுருக்கோம். இப்போ நான் கெச்சப்போட கொஞ்சமாக உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நாம் அரிசியை கழுவி நல்லா வறுத்து செஞ்சதுனால நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த நல்லா கரகரப்பு மொறுமொறுப்பு எல்லாமே நல்லாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பைண்டிங்காக நம்ம கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்தோம். நான் வெங்காயம் மட்டும் சேர்க்கலை, நீங்கள் விருப்பப்பட்டால் அது சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக இருக்குதுங்க. ரேஷன் அரிசியில் இந்த மாதிரி இவ்வளோ டேஸ்ட்டாக ஸ்நாக்ஸ் செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக செய்ய முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.